வணக்கம். Hitech NewsTV செய்திகள். ஆசியாவின் மிகப்பெரிய தொழில் முனைவோருக்கான ஸ்டார்ட் அப் நிகழ்வு ஜூன் 28, 29, 30 ஆகிய தேதிகளில் ரிட்டர்ன்ஸ்: இந்தியாவின் முதல் ஸ்டார்ட் அப் மஹாகும்ப் என்ற பெயரில் நடைபெறவுள்ளது. இதற்கான பத்திரிகையாளர் சந்திப்பில் எஃப்.டபிள்யூ.சி நிறுவன தலைவர் சி.கே. அசோக்குமார் அவர்கள் அறிவித்தார். முதல் குடி மூத்த குடி என்னும் எஃப்.டபிள்யூ.சியும் அகில இந்திய ரோபோட்டிக்ஸ் ஆட்டோமேஷன் கவுன்சிலுடன் இணைந்து நடத்தும் இந்தியாவின் முதல் ஸ்டார்ட் அப் மஹாகும்ப் 2024 இன் 4வது பதிப்பு இதுவாகும். இந்நிகழ்ச்சி புதுதில்லியில் உள்ள புகழ்பெற்ற யஷோபூமி மாநாட்டு மைதானத்தில் நடைபெற இருக்கிறது. இதில் ஆசியாவின் மிகப்பெரிய தொடக்க ஆர்வலர்கள், கண்டுபிடிப்பாளர்கள் மற்றும் தொழில்துறை தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இந்த பிரம்மாண்டமான நிகழ்வின் முன்னோடியாக, ஏப்ரல் 25, 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் திட்டமிடப்பட்ட சாலை காட்சி உட்பட நிகழ்வுக்கு முந்தைய நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த ரோட் ஷோ புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைவோரை வளர்ப்பதை நோக்கமாக கொண்ட எண்ணற்ற தொடக்க திட்டங்களை பிரதிபலிக்கும். இதற்கான செய்தியாளர் சந்திப்பில் ஏஐசிஆர்ஏயின் தலைவர் மற்றும் Institute of Future and Engineering Sciences தொழில்துறை தலைவர் ராஜ்குமார் சர்மா அவர்கள் இந்த கூட்டத்தை துவக்கி வைத்தார். நிகழ்வில் டிஎன்எஸ்டிசி விஸ்வநாதன், கிரியாடெக் நிறுவனர் பாஸ்கர் நேச்சுரல்ஸ் முன்னாள் தலைமை செயல் அலுவலர் சீனிவாசன் ஆகியோரும் செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் இணை நிறுவனர் doctor Neena Gayathri, Indian League of Versatile டிரஸ்டின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் ஆயிஷா, வழக்கறிஞரும் Indian League of Versatile Entertainers டிரஸ்டின் அறங்காவலர் பத்மினி, அகல் அறக்கட்டளையின் நிறுவனர் அம்பிகா ராஜ், டிசா கல்வி அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் விஜயலட்சுமி, ஹாக்கினி நிறுவனர் மற்றும் சிஇஓ டாக்டர் தீபா சதீஷ் ஆகியோர் கலந்து கொண்டு செய்தியாளர் சந்திப்பில் பேசினர். மேலும் சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர்கள் பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.